பிஷப் வெஸ்லி நியூ பிகின் அப்படின்னு சொல்லி மெட்ராஸில் ஒரு பெரிய பிஷப்பையாக இருந்தாங்க. அவங்க வெள்ளூருக்கும் அடிஷனல் சார்ஜ் கொடுத்துருந்துச்சு. அப்போ அவங்க சொல்லும்போது, வாரம் முழுவதும் வேலை செய்கிறவங்க ஒரு நாள் 1.5 மணி நேரம் கோயிலில் வந்து இருப்பாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். பலதரப்பட்டவங்க இருப்பாங்க. டாக்டர்ஸ் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, நர்சஸ், பெரிய பில்டர்ஸ், பிஸ்னஸ் மேக்னெட் இருப்பாங்க. அப்புறம் கொத்து வேலை செய்கிறவங்க, தச்சு வேலை செய்கிறவங்க, சின்ன சின்ன மேனியல் ஒர்க்கு சாதாரணமான வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. கடின உழைப்பு உழைக்கின்ற விவசாய பெருங்குடி மக்கள் இருப்பாங்க, விவசாய பெரும்பான்மையான மக்கள் இருப்பாங்க. இப்படி எல்லா தரப்பு மக்களுக்கும் இந்த இறை வார்த்தை பொதுவானது. ஆண்டவர் எல்லாரையும் நேசிக்கிறாரு. அதனால நான் 6 நாள் உட்கார்ந்து நான் அந்த 1.5 மணி நேரத்துக்காக நான் யோசிப்பேன். ஆண்டவர், இன்னைக்கு இந்த வர்ற டாக்டருக்கு என் வார்த்தை பேசணும், இன்னைக்கு வர்ற இந்த இன்ஜினியருக்கு என் வார்த்தை பேசணும், இன்னைக்கு வர்ற இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், இன்னைக்கு வர இந்த செக்ரட்டரியேட்டில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆஃபீஸருக்கு என் வார்த்தை பேசணும், இன்னைக்கு வர ஒரு சாதாரண ஒரு கொத்து வேலை செய்கிறவர் கொத்தனாருக்கு ஆண்டவரே உங்களுடைய வார்த்தை பேசணும்.